ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் கமல் சாரும் தான் இந்த பிக் பாஸ் ஆட்டத்தோட அதிகார மையங்கள். அவங்கள எதிர்த்து சட்டுன்னு யாருமே பேசிட முடியாது. ஸோ அது குறித்த தன்னிச்சையான தயக்கமும் அச்சமும் எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும். இவரே பாம்பு வைப்பாராம், இவரே எடுப்பாராம் அப்படிங்கிறது போல தான் நெருக்கடிகளில் தள்ளி போட்டியாளர்களை பார்த்தீங்கன்னா சறுக்க வைக்கிற வேலையை பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு வராரு. ஸோ அதுக்கப்புறமா நீதிமானா கமல் சார் வந்து இதுக்கு பஞ்சாயத்து பண்ணுவார். கமலோ பிக் பாஸோ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை ஒருத்தங்க உரசிக்கிறது கிடையாது. அவங்களுக்கு இந்த நாடகத்தோட சூட்சமமும் தெரியும். போட்டியாளர்கள் தங்களுக்குள்ள உக்கிரமா மோதிக்குவாங்களே ஒழிய ஒரு கணம் நிதானித்து பிக் பாஸ் தானே இதுக்கெல்லாம் காரணம், நாம ஒத்துமையா இருந்து அவரோட சதியை முறியடிப்போம் இந்த மாதிரியா ஒருத்தங்களுக்குமே தோணுனதே கிடையாது. தோன்றினாலுமே அதை வெளிப்படுத்துறது கிடையாது. டிவைட் அண்ட் ரூல் இந்த மாதிரியான பாலிசி இங்கேயும் வெளிப்படுது. வேடன் விரித்த வலையில மாட்டிக்கிட்ட பறவைகள் ஒன்றா சேர்ந்து பறந்து தப்பித்தன அப்படிங்கிற கதையை நான் சில முறை இங்கே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஒற்றுமை உணர்வு பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் இல்லை, இதை விடவும் வெளியில தான் அதிகமாக பொருந்தும். மக்களை பிரித்தால சாதி மதம் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை அதிகார சக்திகள் ரொம்பவே நுட்பமாக யூஸ் பண்ணுது. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த சதிகளில் இருந்து வெளியேறதான் கண்டிப்பாக புத்திசாலித்தனமே ஒழிய அதில் மாட்டிக்கிறது கிடையாது. இப்படி ஒரு சூழலில் பூர்ணிமா எழுப்புன இந்த கலகக்குரல் ரொம்பவே அபூர்வமானது, துணிச்சலானது, பாராட்டவும் வைக்கக்கூடியது. ஏன் அப்படியெல்லாம் பேசின இந்த மாதிரியா விஷ்ணு அதுக்கப்புறமா தலையில் அடிச்சுக்கிட்டாராம். இது பிக் பாஸ் மீதான குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, மறைமுகமாக கமலை நோக்கியும் சொல்லப்பட்டது. பூர்ணிமா ஆக்சுவலாக என்ன பேசினாங்க அப்படின்னா, அன்னைக்கு என்ன தோணுதோ அதை பேசுவேன், இன்னைக்கு இதை டாஸ்காக கொடுக்கறதால இதை உபயோகித்து சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த வீட்டில் நான் பல முறை உடஞ்சப்போ ஆறுதலாக இருந்தது மாயா தான், அவங்களுக்கு நன்றி. ஆனால் எதிர்ப்பாக இருந்தது யாருன்னு பார்த்தா கொஞ்சம் தயக்கமான ஒரு சிரிப்போடு அவங்க சொன்னாங்க, அது பிக் பாஸ் தான். இந்த வீட்டில் மற்றவங்களை விட நிறைய இடத்துல என்னை டவுன் ஆக்குனது நீங்கள் தான் பிக் பாஸ். எத்தனையோ முறை என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்கன்னு சொல்லியும் நீங்கள் என்னை கூப்பிட்டதே கிடையாது. விக்ரம கரப்பாம்பூச்சின்னு சொன்னதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ண சொன்னாங்க, அப்போ நானும் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கணும். நாங்கள் சொன்னது புல்லிங்னா என்னோட விருப்பமே இல்லாமல் என் தலையில் தவளைன்னு பட்ட பேரை 2 நாளாக நீங்கள் மாட்ட வச்சதும் புல்லிங் தான். நான் செஞ்சதுக்கு சாரி கேட்டுட்டேன். பிக் பாஸ் தடையாக இருந்தும் இந்த கப்பை நான் ஜெயிச்சிருக்கேன் இந்த மாதிரியா சொல்லி முடித்தாங்க பூர்ணிமா. இத்தனை துணிச்சலாக பூர்ணிமா பேசுகிறத மாயா பெருமையோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மற்றவங்களுக்கும் பூர்ணிமா பேசுகிறதுல ஒப்புதல் இருந்திருக்கும். ஏன்னா அவங்களுடைய உள்ள குமுறலும் கண்டிப்பாக அதுதான். தான் செய்கிற சிறந்த விஷயங்கள் வெளியில் காட்டப்படுதா இல்லையா, சறுக்கிற இடங்கள் மட்டும்தான் காட்டப்படுதா அப்படிங்கிற சந்தேகம் பூர்ணிமாவுக்கு ரொம்ப நாளாகவே இருக்கிறத போலவே நமக்கும் உண்டு. இந்த பகுதியை எடிட் செய்யாமல் ஒளிபரப்புன பிக் பாஸோட ஒரு வகையான நேர்மைக்கும் கண்டிப்பாக பாராட்ட நம்ம சொல்லியாகணும். விக்ரம் போய் பெட்ரூம் கதவை சாத்திடுவாங்க இந்த மாதிரியா தன்னுடைய அதிகாரத்தை யூஸ் பண்ணி சில முறை விக்ரம பிக் பாஸ் சங்கடப்படுத்தி இருக்கிறாரு. இதனால மற்றவர்களினுடைய பார்வையில விக்ரம் இன்னமும் தாழ்ந்து போவார். இந்த வகையில பிக் பாஸ் செஞ்சதுமே புல்லிங் தான். இந்த வீடியோ கண்டிப்பாக அது தொடர்பான ஆட்சேபம் அந்த வீடியோவில் நான் பதிவு செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பூர்ணிமாவோட பேச்சில் இருந்த துணிச்சலை அதுக்கப்புறமா ரவீனா கிட்ட பாராட்டிக்கிட்டு இருந்த விசித்ரா கலவையான கருத்துக்களை சொன்னாங்க.
Poornima கிட்ட ஒரு வகையான திறமை இருக்குது. ஆனால் டாஸ்கில் செஞ்சுட்டு நீங்கள் பண்ணதால் நானும் பண்ணேன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. எதிர்ப்பே அப்போ தெரிவிச்சிருக்கணும். ஆனால் பிக் பாஸையே திங்க் பண்ண வச்சுட்டால நாம் ஒன்றா சேர்ந்து அந்த பட்ட பெயர்களை போட மறுத்திருக்கணும். அந்த பெயர் வெளியிலையும் போகும் இல்லையா? இந்த மாதிரியா விசித்ரா பேசினதுல இருந்து பூர்ணிமாவோட பேச்சு மற்றவர்களையும் சிந்திக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுச்சு. இனிமேலாச்சும் போட்டியாளர்களை மலினமாக அவமானப்படுத்துகிற டாஸ்க்குகளை பிக் பாஸ் நிறுத்திக்குவாரா? கண்டிப்பாக மாட்டவே மாட்டார். அதுதான் இந்த டாஸ்கோடைய இந்த ஆட்டத்தோடைய அடிப்படையும் இல்லையா?